யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஹால் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்கள். இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகம் மிக மிக ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆகையால் இந்த ஜாதக ஆய்வினை நன்கு கேட்டு அறிந்து கொள்வது இன்னும் நமக்கு ஜோதிடத்தில் அனுபவத்தை தரும் என்று நம்புகிறேன். ஆகையால் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இந்த ஜாதகர் பெண் 28/10/1907 காலை 8:32 மக நட்சத்திரம், சிம்ம ராசி, விருச்சிக லக்னத்திலே இந்த ஜாதகி பிறந்திருக்கின்றார். தற்போது வயது 57வது வயது நடப்பில் இருக்கிறது. ராகு திசை, சனி புத்தி, சூரியனுடைய அந்தரம் நடப்பில் இருக்கிறது. இந்த சூரியனுடைய அந்தரம் 21/1/2024 to 14/3/2024 வரைக்கும் நடக்கும். இப்போ இந்த திசையில், இந்த திசா புத்தியில் அந்தரத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஜாதகருக்கு நடைபெறும் என்று ஆய்வு செய்வோம். ஆனால் பெரும்பாலும் சில விஷயங்கள் ஜாதகத்தில் சொல்ல வேண்டுமென்றால் கடினமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஜோதிடன் என்பவன் சாதாரண மனிதன், அவனுக்கும் மனைவி, மக்கள், குழந்தைகள், அன்றாட தேவைகள், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் இல்லைங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் யூகித்து தான் பலன் சொல்ல வேண்டும். பொதுவாக இந்த ஜாதகத்தில் ராகு திசை, சனி புத்தி, சூரியனோட அந்தரம் நடக்குதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? இதை நம்ம எப்படி கணிச்சு பலன் சொல்கிறது? அப்போ நல்ல விஷயமா நடந்தால் அந்த கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்ததுன்னா நல்ல விஷயம் நடக்கும். அப்போ தீய விஷயம் நடக்குதுன்னா அந்த பாவம் கெட்டு போயிருக்கும் இல்லைங்களா? இதுதான் ப்ளஸ் மைனஸ். இப்போ ராகு 6ஆம் இடத்துல இருந்து திசை நடத்துகிறார், சனி 5ஆம் இடத்திலிருந்து புத்தி நடத்துகிறார், சூரியன் 12ஆம் இடத்திலிருந்து அந்தரத்தை நடத்துகிறார். இதற்கு எப்படி சார் பலன் சொல்கிறது?
நம்ம இந்த மாதிரி பலன் சொல்லணும்னா நல்ல அனுபவம் வேணும். டெய்லி ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் ஆய்வு செய்ய செய்ய தான் நிறைய அனுபவம் வரும் இல்லைங்களா? இப்போ சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்து புத்தி நடத்துவது சிறப்பு தான். ஆனாலும் சனி பகவானுக்கு 8ஆம் இடத்துல இருந்து சூரியன் அந்தரத்தை நடத்துகிறார். அப்ப சனி பகவான் அங்கே ஆப்போசிட்டாகத்தான் செயல்படுவார் இல்லைங்களா? அப்ப ராகு சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து சம சப்தமஸ்தானத்தில இருந்து புத்தி நடத்துகிறார். சூரியனும் ராகும் சம சப்தமஸ்தானத்திலிருந்து ராகு திசை நடத்துகிறார், சூரியன் அந்தரத்தை நடத்துகிறார். அப்ப ராகு சூரியன் மிக வலிமையாக இயங்குகிறார்கள் இல்லைங்களா? இப்ப இது எப்படி சார் பாவம், நல்ல பாவம் கெட்ட பாவம், ஒவ்வொரு திசா புத்தி அந்தரத்துக்கும் சில பாவங்கள் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணும், சில பாவங்கள் நன்மையை செய்யும் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இப்ப இந்த லக்ன பாவம் என்பது ஓரளவுக்கு சுமாராக இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம் இப்ப நடக்கின்ற திசாபுத்திக்கு. அடுத்தது ரெண்டாம் பாவம் சிறப்பாக இருக்கிறது, ரெண்டாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மூன்றாம் பாவம் என்பது 0 ஆயிடுச்சு. அப்ப மூன்றாம் பாவம் சிறப்பில்லை, 0 பாயிண்ட் ஆயிடுச்சு, அங்கே ஏதோ பிரச்சனை இருக்கு என்று அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மூணாம் இடத்துக்குரியவன் 5ல இருப்பது சிறப்பு. ஆனால் 5க்குரியவன் அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவன் எங்க 10ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார் குரு பகவான் இல்லைங்களா? சனி அந்தரம் நடத்து, சனி புத்தி நடத்துது இல்லையா? அப்ப சனிக்கு வீடு கொடுத்தவன் தன்னுடைய பாவத்துக்கு 6, மூன்றாம் இடத்துக்கு 8 இல்லைங்களா? அந்த வகையில பார்க்கும்பொழுது மூன்றாம் இடம் பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது இல்லையா? அடுத்தபடியா நாலாம் பாவம், நாலாம் பாவமும் இயங்குகிறது. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட அளவே இயங்குகிறது என்று சொல்ல வேண்டும். ஐந்தாம் பாவம் இயங்கவில்லை, ஐந்தாம் பாவம் இயங்கவில்லை. இப்படி ஒவ்வொரு பாவமும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்கிறது. இதில் நம்ம சொன்னோம்னா பதிவு நீண்டமாக போகும், நீளமாக போயிட்டுருக்கோம். அதனால் இதோட நிறுத்திக்குவோம். இப்போ 12 பாவம் இருக்கிறது இல்லையா? இந்த திசா புத்தி எந்தெந்த பாவம் எந்த வகையிலே இயங்குகிறதுன்னு ஓரளவுக்கு கணித்து கொண்டோம். அப்போ இருக்கிறதுல இந்த 12 பாவத்தில் இருக்கிறதே மூணாம் பாவம் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கு. அப்ப மூணாம் பாவ காரங்களை என்ன? இளைய சகோதரன் சொல்லுவோம்.
இளைய சகோதரன் சொல்லுவோம். அல்லது ஒரு சொத்து விற்கிறோமா, ஒரு சொத்து விற்கணும்னா அந்த சொத்து விற்கிற போது டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் இல்லைங்களா? சிறு தூர பிரயாணம் போனோம்னா அங்கே பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் நம்ம ஜாதகருடைய செய்திகள், ஜாதகருடைய விமர்சனங்கள் தவறாக வருவதற்குண்டான வாய்ப்புகளும், ஏன்னா மூன்றாம் இடம் தான் செய்தி பெறுவது, செய்தி அனுப்புவது இல்லையா? அப்போ அந்த வகையில் ஜாதகருடைய விமர்சனங்கள், தவறான செய்திகள் வருவதற்கும் வெளியே போவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி எந்த பாவம் வீக்காக இருக்கோ இந்த திசாபுத்தியில அந்தரத்துல அந்த பாவத்தினுடைய காரகங்கள் அத்தனையும் ஜாதகருக்கு கொட்டுவோம். இந்த ஜாதகம் பார்க்க வரும்போது அத்தனை விஷயம் சொல்லுவோம். ஆனால் அங்கே ஒரு சில விஷயமே அங்கே நடக்குமே தவிர எல்லாத்தையும் அங்கே போய் சேராது. அவங்களுக்கு அந்த பலன் வந்து எல்லாத்துக்கும் போய் சேராது. எல்லா பலனும் சொல்கின்ற பலனும் அத்தனையும் போய் சேராது. சரி சார், இது எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னா, நம்ம நண்பர்கள் வந்து பொதுவாக எட்டாம் பாவம் அசிங்கம், அவமானம், விபத்து, திடீர் விபத்து அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது எட்டாம் பாவத்தில் மட்டும் கிடையாது. அது நம்ம புரிஞ்சுக்கணும். விபத்து என்றது 12 பாவத்திலும் இருக்கிறது. ஒரு சம்பவம் என்பது 12 பாவத்திலும் இருக்கிறது. அதாவது ஒரு பொருளை நம்ம எடுக்கணும்னா நம்ம கையில் இருக்கிற விரல் 5 விரல் ஒன்று கூடினால தான் அந்த பொருளை எடுக்க முடியும் இல்லையா? அதே போல இந்த 12 பாவாதிபதிகளும் ஒரு சம்பவத்தை நடத்துகிறது. ஒரு பாவம் மட்டும் நடத்துறது இல்லை, மற்ற பாவங்களும் அதுக்கு சப்போர்ட் செய்கிறது, ஏதாவது ஒரு வகையில் சப்போர்ட் செய்கிறது என்று சொல்ல வேண்டும். ஒரு சம்பவம் என்பது 12 பாவத்தினுடைய செயல்பாடுகள் அங்கே இருக்கிறது. ஒரு சில பாவங்கள் தடையை ஏற்படுத்தும், ஒரு சில பாவங்கள் அதுக்கு சப்போர்ட் செய்யும். இந்த மாதிரி பல வகையான காரகங்கள் ஒவ்வொரு பாவத்திலும் இருக்கிறது இல்லைங்களா? இப்ப விஷயத்துக்கு வருவோம். 3, அதாவது 3 கூடியவன் 5 இருப்பது சிறப்பு இல்லைங்களா? 5 கூடியவன் வீடு கொடுத்தவன் எவ்வகையில் இருக்கானோ அந்த சம்பவம் அவ்வகையிலே நடைபெறும். சனி பகவான் 3க்கும் 4 கூடியவன் இல்லையா? அவர் எங்க 5ல போய் உட்காந்துட்டார். வீடு கொடுத்தவன் 5ஆம் இடத்திற்கு 6ஆம் இடம், 3ஆம் இடத்திற்கு 8ஆம் இடமாக வந்து விடுவார். அப்ப அங்க விபத்து ஏற்படுகிறது. மேலும் அந்த குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவன் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே அமர்ந்து விடுகிறார். காலச்சக்கரத்துக்கு 7, லக்னத்துக்கு 12. அப்ப கன்ஃபார்மா இது விபத்து ஏற்படுத்துகிறது. எந்த இடத்தில் அப்படின்னு ஆய்வு செய்கின்ற பொழுது மூன்றாம் இடம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, மூன்றாம் இடம் ஜீரோவாக செயல்படுகிறது அப்படின்னு. அப்ப மூன்றாம் இடம் தோள்பட்டை கைகளை குறிக்கும், தோள்பட்டை கைகளை குறிக்கும் என்றதான் மூன்றாம் இடம். அப்ப மூன்று குடியவனுக்கு வீடு கொடுத்தவன் மூன்றாம் இடத்துக்கு 8, அந்த குருவுக்கு வீடு கொடுத்தவன் லக்னத்துக்கு 12. கண்டிப்பா ஜாதகர் அனுபவிக்க வேண்டும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறது ஜோதிடம். மேலும் எந்த கிரகமானாலும் அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் எவ்வகையில் இருக்கிறானோ அவ்வகையிலே அந்த சம்பவம் நடைபெறும் என்பது விதி. அவ்வகையிலே இவர் வண்டி கீழே இருந்து ஒரு வண்டியில ஏற ட்ரை பண்ணியிருக்காரு. கால் சிலிப்பாகி கீழே வந்து கை முறிஞ்சு போச்சு, கை உடஞ்சி போச்சு. எப்ப? ராகு திசை, சனி புத்தி, சூரியன் அந்தரத்தில். இப்போ இது எங்க எப்படி நடக்கும் அப்படின்னா, நான் முன்பே சொன்னது போல மூன்று குடியவன் ஐந்திலே மூன்று குடியவனுக்கு வீடு கொடுத்தவன் யாரு? குரு பகவான். அவர் எவ்வகையில் இருக்கிறாரோ அவ்வகையிலே அந்த சம்பவம் நடைபெறும் என்று சொல்ல வேண்டும். அப்ப அந்த குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவன் அந்த குரு எவ்வகையில் இருக்காரோ அவ்வகையில தான் அந்த சம்பவம் நடைபெறும் இல்லையா? அப்ப குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவனை நாம் பார்க்க வேண்டும். குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவன் சூரியன், லக்னத்திற்கு 12. 12ன்றது என்ன? ஜாதகர் கன்ஃபார்மா அந்த சம்பவத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்கிறது. மேலும் இந்த சூரியன் சுக்கிரன் பரிவர்த்தனை, சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை மிக பலமாக இருக்கிறார்கள். அதுவே அந்த 12ஆம் இடம் என்பது காலச்சக்கரத்துக்கு 7ஆக வரும் இல்லைங்களா? 7ன்றது பப்ளிக், ஜனங்கள் நடமாடக்கூடிய இடத்திலே இந்த சம்பவம் நடைபெறும் என்று சொல்ல வேண்டும். இப்படி ஒரு விஷயத்தை ஜோதிடத்துல நம்ம எடுக்கணும் அப்படின்னா சற்று சிரமமே.
விபத்து அப்படின்னு நம்ம எடுக்கின்ற பொழுது பெரும்பாலான ஜோதிட அன்பர்கள் எட்டாம் பாவத்தை, லக்னத்துக்கு எட்டாம் பாவத்தை மட்டுமே வைத்துக் கொள்வார்கள். ஆனால் விபத்து என்பது எட்டாம் பாவத்தில் மட்டும் கிடையாது, 12 பாவத்திலும் இருக்கிறது. இது இப்ப இன்னும் சற்று உதாரணம் சொல்லணும்னா, திருமணம் அப்படின்னா ஏழாம் பாவம் இல்லைங்களா? திருமணம் என்பது ஏழாம் பாவம். அப்ப அந்த ஏழாம் பாவாதிபதி எவ்வகையில் இருக்கிறாரோ அவ்வகையிலே அந்த திருமணம் நடக்கும். சில பேர் மண்டபத்தில் திருமணம் செய்வாங்க, சில பேர் வீட்டில் திருமணம் பண்ணுவாங்க, சில பேர் ஏதாச்சும் போன இடத்துல திடீர்னு திருமணம் நடக்கும். மொய்யெழுத போயிருப்பான், அந்த இடத்துல திருமணம் நடக்கும். ஏன்னா அங்கே பிரச்சனை ஆயிருக்கும், அதனால தம்பி காலில் கீழ விழுந்து அந்த தம்பியை தாலி கட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி திடீர்னு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சில பேர்த்துக்கு வேலைக்கு போன இடத்துல திருமணம் நடக்கும். இதேமாரி இன்னும் சில இடத்துல எங்கே